என்ன?
உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
சும்மா அவ்வளோ ஆக்கு எடுத்துட்டு இருக்கான்.
இது அலறி இப்போ பார்த்துட்டு
எப்படி இருக்கு மாப்பிள்ள?
பயங்கரமா இருக்குல்ல.
ஓப்பன் பண்ணி காட்டல, ஓப்பன் பண்றா.
இப்பவுமே ஓப்பன் பண்ணா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது இல்லை, யாருக்கு பயங்கரமா இருக்கும்.
சர்ப்ரைஸ் காட்டுறேன்.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய குட்டிமாக்கு வந்து எல்லாரும் நிறைய பேர் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னீங்க. அது இல்லாம எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, என் குட்டிமா வந்து கன்சீவா இருக்கா, அவளுக்கு வந்து எப்படியாவது சர்ப்ரைஸ் பண்ணணும், டிஃப்ரெண்டா இருக்கணும். அவ வந்து என்கிட்ட வந்து கேட்டதுலேயே எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டிருக்கா. அது வந்து நான் இப்போ நிறைவேற்ற போறேன். என்ன அப்படின்னா, அவளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு பூனைக்குட்டினா எல்லாத்துக்கும் தெரியும். பூனைக்குட்டி வந்து அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டாகை விடையும் நாயை விடையும் பூனைக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து சரி அவளுக்கு பூனைக்குட்டி வாங்கி கொடுக்கலாம், டிஃப்ரெண்டா இருக்குமேன்னு சொல்லி தான் ஒரு பூனைக்குட்டி வந்து சென்னையிலேயே சென்னையிலேயே அமைச்சது எதுவும் தெரியல.
திருச்சியா திருப்பூரா மாப்பிள்ள?
அங்கே நான் ஆர்டர் பண்ணி அங்கே வந்து திருநெல்வேலிக்கு வந்துட்டு, தூத்துக்குடிக்கு வந்து டிராவல்ஸ் வரல, திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் தூத்துக்கு அதான் நாங்கள் தூத்துக்குடிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கோம்.
அந்த கிட்டிய இதான் இதான் அந்த பூனை. இந்த பூனை உள்ள இருக்கு. என்ன பூனை அப்படிங்கிறது நான் இப்போ ஓப்பன் பண்ணல. இப்போ ஓப்பன் பண்ணா ஓடிடுவோம், அது பிடிக்க முடியாது.
ஆமாம், பெரிசன் கேட்டு ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
நான் வீட்டில் வச்சு நான் இதை கொடுத்து அதான் அதான் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் நிற்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு பார்க்கில் உட்காந்து மாப்பிள்ள பேசிகிட்டு இருக்காப்புல.
நாங்கள் பார்க்கில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. அவ வந்து இப்போ என்ன பண்ண போறா? ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவா. ஏன்னா வந்து இது வந்து அவளுக்கு தெரியாமல் இன்னைக்கு காலையில நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா, மாப்பிள்ளை தங்கத்துக்கு கூட நான் வெளியே போயிட்டு வரமா, அவன் ஏதோ ஏதோ வேலைன்னு சொல்லி அவனுக்கு ஒரு வேலைன்னு சொல்லி நான் வந்திருக்கேன். அவளுக்கு தெரியவே தெரியாது நான் கேட்டு வாங்குறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவா. நான் அவளுக்கு தெரியாமல் ஜிபேல அமௌண்ட் அனுப்பிவிட்டு நான் புக் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப வந்து எனக்கே கொஞ்சம் இதாகவே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், அவள் வந்து எவ்வளோக்குள்ள எவ்வளோக்குள்ள சந்தோஷப்பட நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இவளுக்கு இவள் இந்த பூனை குட்டி வந்து என்னை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாள். சரி நான் சர்ப்ரைஸ் என்ன பண்ணலாம் என்ன பண்ண யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி நான் கேஷுவலாக நம்ம இந்த இன்ஸ்டால பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பூனைக்குட்டி வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி பூனைக்குட்டி வாங்கி கொடுக்கலாம், அதுவும் பெர்சன் கேட் வித்தியாசமான பூனை. நம்ம பிள்ளை இந்த பூனை பேர் என்னது?
ஆமாம், பெரிசன் கேட்டு நல்லா இருக்கும்.
அதான் அந்த பூனை சரி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி தான்.
மெர்சல் அது என்ன படம் மாப்பிள்ள? விஜய் ஒரு படத்தில் வச்சுருப்பாங்க, மாஸ்டர்.
ஆ மாஸ்டர் மாஸ்டர் படத்தில் அவளுக்கு சரி அந்த பூனை வாங்கி கொடுக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட், நீ வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இதான் வீட்டு வீட்டில் கிடக்கிறதுக்கு செட் ஆகும், நல்லா இருக்கும்.
அதே தான் இப்போ வந்து நான் அந்த பூனை
பிக் சர்ப்ரைஸ் இது வந்து மாப்பிள்ளையோட ஒய்ஃபுக்கு வந்து பிக் சர்ப்ரைஸ்.
ரொம்ப ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும், எதிர்பார்க்க சர்ப்ரைஸாக இருக்கும். நான் வாங்கி கொடுத்தத நல்லா உயிரினமாக இருக்கும். அவள் வந்து நல்லா பார்த்துக்கிடுவா. அதுவும் ப்ரெக்னன்சி டைமில் வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவள் சந்தோஷமா இருந்தால் நம்ம சந்தோஷமா இருந்த மாதிரி தான். இப்போ வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நான் கேட்ட வந்து பஸ்லேருந்து வாங்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு நான் பஸ்லேருந்து வாங்கும்போது நான் பார்த்தோன்னே ஆனால் எனக்கே சாக்கெட் என்னடா நேரம். ஏன்னா நான் வந்து வீடியோவில் பார்த்தா கேட்ட ஆர்டர் பண்ணேன்னா நேரில் பார்க்கும் பயங்கரமாக இருந்துச்சு. என்ன நல்லா இருந்துச்சு இல்லை?
சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு.
அதான் இதை வந்து நான் இப்போ என் குட்டி மாடு கொடுக்க போகிறேன். அவள் வந்து சத்தியம் சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி போடுவா. ஆனால் ஒன்றே ஒன்று கோவப்படுவா. என்ன அப்படின்னா, நான் அவளோட சொல்லாமே திருநெல்வேலி வரை வந்துட்டேன். எப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்றரை மணி நேரம் ட்ராவலாக இருக்கும். நாங்கள் மெதுவாக இருந்தோம், ஒன்றரை மணி நேரம் ட்ராவலு.
ஆமாம் மச்சி, ஆமாம்.
அது அவளுக்காண்டி ஒன்றரை மணி நேரம் குறுக்கில் வேற பெயின் இருக்கனால நான் மெதுவாக தான் வருவேன்.
அவனுக்கு வேற குறுக்குல வேற பெயின் இருக்கிறனால ஸ்லோவாக தான் வர்றோம்.
நான் பெல்ட் போட்டிருக்கேன். அதனால வந்து கண்டிப்பாக கோவப்படுவா. இருந்தாலும் அந்த கோவத்தோட இந்த இதை கொடுத்தோன்னே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாயிருவா. நம்மளுக்கு அவ சந்தோஷம் தான் முக்கியம். என்ன சொல்லணும்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நேராக இப்போ வந்து அவட்ட போய் கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் அவள் என்னென்ன சந்தோஷப்படுற எல்லாமே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடி நீங்கள் ஃபுல்லாக பாருங்க.
பின்னாடி காலையில் பிரச்சனை ஆகுது. அன்புக்குரியவர்களுக்கு கொடுங்க. மெடிக்கேட்டட் ஸ்ட்ரெப்சில்ஸ்.
பயங்கரமாக இருக்குல்லண்ணே.
சாதாரண பொருள் வைரஸ் பாக்டீரியாவை அழிப்பதில்லை. ஸ்ட்ரெப்சில்ஸ் வைரஸ் பாக்டீரியாவை அழித்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கிறது.
தண்ணி கொடு மாப்பிள்ள. தண்ணி உன் கையில ஊத்தி கொடு.
ஸ்ட்ரெப்சில்ஸ்.
தண்ணி குடுறா டேய்.
இந்த குடி குடி குடி.
கிஃப்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் நீ தண்ணி குடுறா.
தூத்துக்குடிண்ணா. ம், தூத்துக்குடியில் முள்ளக்காடு முத்தையாபுரம்.
குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்கம்மா,
ஆமா ஆமா ஆமா, அங்கதான் வளர்க்கீங்களா? சரி சரி சரி.
தண்ணி குடிங்கடி.
குடி, இந்த குடிமா. ம் ம், ம்.
தண்ணி குடிச்சா தானே கெதியா போக முடியும். தூத்துக்குடிக்கு
ஏய்
கெதியா தானே இருக்கான் பயங்கரமா.
டேய், வாழ வாழ
ஏய் எது எதுவும் வாங்கி வச்சுடாமல.
வாழ பாரு மச்சான்.
எப்படி பேய்கிட்டு இருக்கான் பாரு பயங்கரமா அவன் பாட்டில். உங்களை தண்ணி குடிக்கிறது நிப்பாட்டினாரு. எங்கே போறீங்க? ஓய் வாடா, உன்னை போய் கிஃப்டாக கொடுக்கணும்டா குட்டி மாட்டேங்க, வாடா.
உனக்கு என்னெல்லாம் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க நீ.
ரெஸ்டாரண்ட் இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்ட் கூட்டு வந்திருக்கோம் உனக்கு தண்ணி கொடுக்குறதுக்கு.
கார்டன்
ஏ ஓடிடாடா டேய், டேய் இங்கே வாடா.
பரவாயில்ல, ஸ்லோவாக தான் இருக்கான்டா.
அதான் இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வாடா டேய். அவனுக்கு என்ன தெரியும்?
இப்போதானே வாங்கியிருக்கேன். நேம் வச்சு கூப்பிட்டா வருவான்.
அதான் அதே அதே தான்.
இங்க வா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சரி தண்ணி குடிப்போம். பாரு, உனக்கு தண்ணி குடிப்போம். கிளம்பு. வீட்டுக்கு வந்தாச்சு, போய் கொடுப்போம்.
ஏய் கீழே போ போ போ. என்ன
உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
சும்மா அவ்வளோ ஆக்கு எடுத்துட்டு இருக்கான்.
இது அலறி இப்போ பார்த்துட்டு வாங்க, பார்த்துக்கோமா. நான் இருக்கலாம்.
இவவே கீழே கீழே போட்டுறாத.
கீழே போட மாட்டேன், கீழே போட மாட்டேன். அது எப்படி கீழே போடு.
இங்க பாடு எல்லாம் தட்டுடு.
சரி, என்னவா என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியல பூச்சி, சும்மா தூங்க போனவங்கள
ஆ
இணல்ல இணல்ல வந்து உட்காரு.
போட்டு வந்துட்டு
ஆ நல்லா இருக்கா? வீட்டுக்குள்ளே போய் கொடுத்துமா மச்சான்?
ஆமா ஆமா ஆமா, கூட்டு.
வீட்டுக்குள்ளே போய் அப்படியே வா.
ஏன் பேமா இருக்குவ.
சரி சரி, இப்போ நீ கண்ணை திறந்துக்கோ. ஆ வா, உனக்கு வீட்டுக்குள்ளே வச்சு கொடுக்கு சரியா?
யாரு உங்க அப்பா தருப்பாரு.
ஏன்னா உனக்கு சர்ப்ரைஸ் வந்து நான் வெளியே தான் வச்சிருக்கேன், அதனால நீ பாத்திரம் கூட கண்ணை பொத்துனேன்.
ஏய் இது
திறந்துட்டியா?
ம்
பார்த்து பார்த்து இப்போ இப்போ நீ கண்ணை திறந்துட்டு போகலாம் சரியா? நீ வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருண்ணே, லைட்டை போட்டுட்டு நான் வந்துடும். கதவு திறந்துடக்கூடாது சரியா? கதவு திறக்கூடாது, கதவு திறக்கூடாது.
திறக்கூடாது திறக்கூடாது, வெளுத்துருவேன். இப்போ பாருங்க என்ன மச்சான்,
ஹலோ, உட்காந்து வேணா பேசு, உட்காந்து பேசு.
இப்போ வந்து அவளை வந்து வீட்டுக்குள்ள போக வச்சாச்சு. அவளுக்கு என்னன்னு தெரியல, எப்படி திறக்க முடியாது. கதவை திறந்துடக்கூடாது, வெளுத்துருவேன். இப்போ வந்து நம்ம போய் இது போய் கொடுப்போம். சத்தியமா அவள் அதிர்ச்சி போடுவா. ரொம்ப ரொம்ப ஹாப்பி பண்ணுவா. அவளோட ஹாப்பினஸ் மட்டும் நீங்கள் பாருங்க, ஓகேவா?
ஓப்பன் பண்ணி கொண்டு போயிருமா?
கொடுத்துருவோம் மச்சான். ஆமாம்மா, இப்போ காட்டுது மச்சான்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கான்னு. குட்டி
அவன் தான் அந்த குட்டி பயங்கரமா இருப்பான். எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப அதான் அதான் வா மச்சான்.
செம்ம ஹாப்பி ஆயிரும் மாப்பிள்ள, பாக்குறதுக்கே அழகா இருக்கான். பொம்மை மாதிரி இருக்கான் அவன்.
அதான் சரி, செருப்பு பார்க்கக்கூடாது, நீ பார்க்கக்கூடாது. என்னவா இருக்குன்னு நினைக்க, என்ன என்னவா இருக்குன்னு நினைக்க? நல்லா இருக்கா? அவங்க அவ்வளோதான் அவங்க ரியாக்ஷன். நான் ரொம்ப அப்படி பண்ணுவோம் பார்த்தேன், அதோட முடிஞ்சு. எப்படி இருந்துச்சு? பயங்கரமா இருக்கா? நல்லா இருக்கா? பார்த்து வயசுல அதான் இல்லை மச்சான், பயங்கரமா இருக்கா?
கீழே விட்டு அழகா நடந்து போகுது.
சாப்பிட முத்த முடியும். எனக்கு பூனை கிடையாது, எனக்கு எனக்கு நல்லா இருக்கா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓய் ஏல ஏல, எங்க போற? ஏழு ஏழு குதிக்காம பாரு. ஏல ஏழு ஏழு ஓய், இங்க பாரு, இங்க பாரு,
கையை நக்கும் பாரு.
ஓடுறான் பாரு.
ஏ அப்ப என்ன சொல்றேன்,
ஏல எங்க போற?
சண்டை போடு.
ஏல அட்டி வெளுத்துரும். ஏல ஏல எங்க போறீங்க?
ஆமா, இது என்ன பூனை?
ஏல தவறான் பாரு. ஏல
பையன் பூனையா பொண்ணு பூனையா? ஆ பையன் பூனையா?
இது பையன் போனேன். போங்க போங்க, உங்களுக்கு கிஃப்ட் அவளுக்கையும் கொடுத்தேன். எங்கே போகக்கூடாது, எங்கே போங்க.
ஏ இங்க வா உட்காரு. உரிச்சிருவேன் சேட்டை பண்ணேனா நான் வந்து வச்சுக்கோ. அடிதான் டம் டம். உக்கார், சொல்ல பேச்சு கேட்கணும்.
சரி சரி, கொஞ்ச நேரம் விடுமா, லாந்துட்டோம்.
லாஸ்ட்னா ஓடுது பண்ணி பிடிப்பியா?
அது கண்ணு, அது கண்ணு.
ஏழு ஏழு ஓய், என்ன குட்டிமா நல்லா இருக்கா? எப்படி கேட்டு?
அழகா இருக்கு, அழகா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா? எப்படி பிடிச்சிருக்கா? பயங்கரமா இருக்கா? ஆ அவனை கூப்பிடுது பாரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோக்குள்ள என் குட்டிமா ஹாப்பியா இருக்கான் பாருங்க. இது எல்லாத்தையுமே காரணம் அந்த பூனை குட்டி தான்.
என் அமுலு தான், என் அமுலு, என் பூச்சி தான் எல்லாத்துக்கும் காரணம்.
யாருமா அவங்களும் யாருமா தங்கம்
நீ தான் பே.
நீதானா? எப்படி லாடுறா பாத்தீங்க? ஆனா இவளுக்கு வந்து பூனைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து உனக்கு என்னமா வேணும் என்னமா வேணும்னு கேட்பேன். நான் அடிக்கடி டாக் வேணுமா டாக் வேணுமா கேட்டுட்டு இருப்பேன். டாக்லாம் பிடிக்காது.
எனக்கு நாயே எனக்கு பிடிக்கவே பிடிக்கவே பிடிக்கும்.
ஆனா பிடிக்காதுன்றப்ப உனக்கு என்ன பிடிக்கும்? பூனைக்குட்டி. ஏன்னா நானும் இவங்க வீட்லயும் பார்த்துருக்கேன், இவ வீட்டுல எப்பவுமே பூனைக்குட்டி தான் வளர்த்துட்டு இருப்பா. இவ இப்ப இவ அவங்க வீட்லயே இவ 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 ஒரு பூனை வளர்த்துருக்க. என்ன குட்டிமா? அந்த பூனை பேர் என்னது?
கருவா.
கருவாயா. அதனாலதான் கருப்பு கலர் நான் வாங்கி கொடுத்தேன். அது உங்க வீட்லயும் பிளாக் கலர் தான் இருந்துச்சு.
அது எனக்கு ஆமாம்,
அது வந்து நாட்டு பூனை,
அது சும்மா வீட்டு போனேன்.
வீட்டு பூனை. இதே வீட்டு பூனை தான்.
இது வந்து கடையில்.
இது பாசமா இருக்கும். பூனை காட்டு பார்ப்போம் நம்ம ஃபேன்ஸுக்கு, நம்மளுடைய ஃபேமிலிக்கு.
ஏ பாடு பாடு ஏ பாடு
காட்டுங்க காட்டுங்க, எங்க பூனை சூம் பண்ணும் பூனை. ஏய் கருவா, எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. பயங்கரமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாடு.
இந்த பூனை பயங்கரமா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த பூனை பிடிக்குமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா லாடுதுந்தா.
நல்லா விளையாடுதுங்க பாருங்க, அங்க பாருங்க. ஆஹ் என் குட்டிமா வந்து வலையில ஆட்டுறா. அது எப்படி எப்படி பிடிக்க பார்த்து பாருங்க. பயங்கர நல்லா வந்து இந்த பப்பி நாயமா இருக்கும். என்ன குட்டிமா அந்த இது பூனை அழகா இருக்கும், நல்லா பேசும்,
ஆமாம், இது வந்து வெயிட்டே எடுக்காது, புஷு புஷுன்னு இருக்குமே தவிர வெயிட்டெல்லாம் கிடையாது.
புசு புசுன்னு இருக்கும், வெயிட்லாம் இருக்காது, பயங்கரமா இருக்கும். நல்லா ஒரு செல்ல பிராணி மாதிரி இருக்கும்.
இது குட்டி,
என்ன குட்டிமா
இது சும்மா குட்டி இருந்தால் அப்படி கையில விளாடும்.
நல்லா விளையாடுவான் பயங்கரமா. அதனால சரி நம்ம குட்டியம்மா ஆசையை வந்து நம்ம நிறைவேற்ற. என்ன குட்டிமா?
ஆமாம், எதுக்கு நாய் பிடிக்காதுன்னா நாய்கிட்ட நான் வந்து சின்ன வயசில் கடி வாங்கியிருக்கேன்.
அதனாலதான் பிடிக்காதா?
அதனால அதனால எனக்கு நாயே பிடிக்காது.
சரியா போச்சு.
எனக்கு பூனைக்குட்டினா பிடிக்கும்.
ஆஹ் அதான் நானே.
இதுதான் நம்மளை கடிக்காது, நம்ம கூட மடியில் உட்காந்துக்கிடும், நம்மளை நல்லா பார்த்துக்கும், சும்மா விளாடும்.
ஆஹ் ஆஹ்
நாயினா கடிச்சிட்டுனா
அதான் நானே. ஓ கடிக்கிறதுனால பயப்படுறீங்க, மற்றபடி பயப்பட மாட்டேன். அதான் நானு.
ரோட்டில் நாய் முன்னாடியே கொலைச்சாலே கத்துவேன் நான்.
ஆஹ்
அப்படின்னா நாய் பிடிக்காது எனக்கு.
அவனை பாரு எப்படி விளையாடுறான் பாரு.
எனக்கு பூனைக்குட்டி தான் பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது.
ஓ அதனாலதான் என்கிட்ட வந்த சர்ப்ரைஸு.
ஆடு சாஞ்சிட்டு போகுது.
அதான் நம்ம பயங்கரமா இருக்கு. இல்ல என்னல என்னடு
இது நல்லா விளாட ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா சேர்ந்துரும்.
நல்லா ஆடுவோம். அதேதான் இப்பவுமே நல்லா ஆடுவான்.
நம்ம கூ
இப்ப பாக்கீங்களா? அது இல்லாட்டா அது கீழே விழுவான். எப்படி இருக்கான் பாப்போம்.
அவன் நல்லா
இங்க பாருங்க, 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 இங்க பாருங்க.
ஏ
எப்படி எப்படி ஆடுது பயங்கரமா.
நல்லா விளாடும் பே.
அதான்மா. ஏடா ஏடா பயங்கரமா இருக்கான் பாருங்க.
ம்
நான் எதுக்கு பிளாக் வாங்கினா பிளாக் தான் பயங்கரமா இருந்துச்சு. அதனால பிளாக் வாங்க பிடிக்கும் எனக்கு, பிளாக்கே பிடிக்கும்.
ஆமாம், உங்களுக்கு பிளாக் அண்ட் ரெட்டு தான் பிடிக்கும். ரெட்டு கலரில் பூனை கிடைக்கிறதுனால பிளாக் கலர் வாங்கியிருக்கோம்.
அதான் ஏழா எப்படி விளையாடுறான் பாரு பயங்கரமா.
சரி
சரி கீழே ஓடு, நம்ம காமிக்கும் எப்படி இருக்குன்னு நம்மளுடைய ஃபேமிலி கிட்ட.
ஓய்
உடனே முடியை தூக்கிடும்.
இங்க நேரா நடந்துக்கோமா. ஏலா எப்படி இருக்கா பாருங்க, பயங்கரமா. ஓய் இங்க பாருங்க பாருங்க இங்க பாருங்க கருவாயா, இங்க பாருங்க. ஏ கருவாயா ஜம்மணி வா பாருங்களேன். ஏலா கருவாயா
இல்ல சிடோன்
சிடோன். ஓ உங்க பேச்சு கேக்குதோ? ஒருவேளை இருக்குமோ?
இருக்குமே.
இருக்குமே. இந்த இறங்கிட்டாங்க கருவாய், கீழே இறங்க பார்க்காம பாரு கருவாயா.
எந்த கீழே வாடியா?
போமா பக்கத்துல போமா. அவன் என்ன பண்றான் பாப்போம். இங்க பாரு, அதான் நான் கை கொடுக்கானப்ப பரவாயில்லையே.
இது எதுக்கு அந்த சாக்லேட் கையில தானே கொடுப்பான் அந்த இது, அதுக்கு நக்கடக்கு பார்ப்பான்.
ஏழை வருவாயா? அதான். ஓ அப்படி அவனை பசிக்கு போல சால்ட் குடிக்காமா?
இந்தா இந்தா பண்ணுது பாரு,
ஏல ஏல சுவாக்கியமா போய் தூக்கிக்கோமா.
கை எப்படி நக்குது பாரு.
நக்குதானே? தூக்குங்க பாப்போம், தூக்குங்க பாப்போம்.
அப்படியா?
கருவாயா உன்னை லைக்கா தூக்கிட்டா போயிரு. பயங்கரமா இருக்காங்களாமா.
மேலெல்லாம் வரக்கூடாது, இதுதான் லிமிட்டு.
எப்படி ஏறுறான் பாரு பயங்கரமா. பார்த்துமா வயிற்றுல போட்டானம்மா. அது ஒண்ணு அவர் பஞ்சு மாதிரி போனேன், வெயிட் இருக்கு. என்னம்மா?
ஒண்ணுமே இல்லை.
சரி அம்மா,
ஏய் சரி, அவ்வளோதான்.
சரி ஓகே. உனக்கு ரொம்ப ஹாப்பி தானே?
I'm happy.
என்னம்மா அப்ப நீங்க முடிச்சுட்டு பார்ப்போம் வீடியோவை.
நான் நீ தான் சார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்ப லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் பண்ற வீடியோ.
அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் பாய்.
பாய் பாய்
மறக்காம யாரெல்லாம் இந்த மாதிரி உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு, ஒய்ஃபுக்கு, உங்க வீட்டுல இருக்கலாம் சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யார் யாரெல்லாம் இருக்காங்க. ஓகே, பாய் பாய்.
பாய் பாய் போடு. பாய்
கருவாயா பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய்.